இப்ப என்னென்ன உதவிகள் நீங்க செய்திருக்கீங்க? இந்த வீட்டு திட்டம் எல்லாம் செய்திருக்கீங்களா? அதை தவிர நீங்க வேற என்ன?
ஆமா.
கொஞ்சம் மண்டா தான் சொல்லலாம், ஆனா நிறைய மண்டா நான் பார்த்து பார்த்தா சொல்லலாம்.
நான் என்னதான் நினைச்சாலும் அவங்க அப்ரூவ் பண்ணாம நான் ஒண்ணுமே செய்யல.
இப்ப இதெல்லாம் செய்து முடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும் மேடம்? இப்ப இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு தானே,
அது நீங்க செய்து பார்த்தா தெரியும். அது ஒரு போதை தான் உண்மையிலே. இந்த உதவி செய்கிறது ஒரு போதை.
இன்னும் இன்னும் செய்யணும். ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் இப்ப நான் எங்க நிக்கிறேன் அப்படின்னா கிளிநொச்சிக்கு தான் வந்திருக்கிறேன். கிளிநொச்சிக்கு எதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா, இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணமா இருக்கட்டும் எல்லா இடங்கள்லயுமே அஹ் பிள்ளைகளுடைய கலைகளை வளர்க்கறதுக்காக நிறைய அஹ் மன்றங்களும் கலாமன்றம் இப்படியான இதுகள் எல்லாமே இருக்கும். ஆனால் கிளிநொச்சியில இப்ப அதாவது யுத்தத்துக்கு முன்னர் இருந்தது எல்லாமே இப்ப அழிஞ்சிட்டுது. அதால இது இப்ப எதுவுமே இல்லாம பாடசாலைகளும் சரி அப்படியான இடங்கள்ல தான் பிள்ளைகள் தங்களுடைய கலைகளை வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப அதுக்காக திரும்பவுமே இப்ப கலாமன்றம் என்றது உங்க எல்லா ஊர்லயுமே இருக்கும். அதே போன்று அதன் ஒரு கிளையாகத்தான் இன்றைக்கு கிளிநொச்சியிலையும் கலாமன்றம் ஒன்று திறந்து வைக்க வந்திருக்கிறோம். அப்ப நான் திறந்து வைக்கல, அது ஒரு ஸ்தாபகர், அதாவது கனடாவுல இயங்கி வரக்கூடிய S Q M Foundation ஸ்தாபகர் பாக்கியராஜ் கமலநாதன் அவர்களுடைய நிதி பங்களிப்புல தான் இந்த ஒரு கலாமன்றம் இங்க திறந்து வைக்கப்படுது. அப்ப அவர் இன்னும் வரையில, அவர் தான் வரணும் அப்படின்னு பாத்துட்டு இருக்கணும். அதுக்காக இங்க ஊர் மக்கள் எல்லாருமே இங்க வந்திருக்கிறோம். அஹ் அதுக்காக நாங்களும் இங்க வந்திருக்கிறோம். இதை எப்படி இந்த மக்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்றோம், ஏனென்றா இவ்வளவு காலம் இங்க இல்லை அப்படின்றா மக்கள் பெரும் சந்தோஷத்துல இருப்பினோம், இவ்வளவு எதிர்பார்ப்புடைய இருந்திருப்பினோம். அப்ப அவங்களோட கதைச்சு இன்னைக்கு இதை எப்படி எதுக்காக இங்க செய்யறார் அப்படின்றதை நாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
ஒரு தொடக்க இறை வணக்கத்தை மேற்கொண்டு இந்த கட்டடத்தை திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சியை இப்போது அவர் செய்ய இருக்கின்றார். எனவே வெளியிலே வரக்கூடியவர்கள் வரக்கூடியவர்கள் வெளியிலே வந்து அந்த நிகழ்விலே இப்போது S Q M Foundation இயக்குனர் கமல்நாதன் பாக்கியராஜா அவர்கள் இந்த நினைவுக்கல்லை திறந்து வைப்பார்.
இப்போ பாக்கியராஜ் கமலநாதன் அப்படின்றவர் யார் அப்படின்ட்டு பல பேருக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு மட்டும் அவர் யார் அப்படின்றது தெரியாமல் இருக்கும். அப்போ அவங்களுக்காகத்தான் இந்த ஒரு விஷயம். பாக்கியராஜ் கமலநாதன் அப்படின்றவர் கனடாவில் இருக்கக்கூடிய S Q M Foundation ஒரு ஸ்தாபகரும் அதே சமயம் பெரிய ஒரு தொழிலதிபருமாக இருக்கின்றார். இவர் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வருட காலமாக பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை தனி ஒரு ஆளாக செய்துட்டு வர அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதுவுமே அவர் இப்போ கனடாவில் இருந்தாலுமே மட்டக்களப்பில் தான் அவர் பிறந்து வளர்ந்திருக்கின்றார். அவர் நிறைய உதவி திட்டங்கள் செய்தாலும் குறிப்பாக அவர் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்கணும், அவன் வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், அதே சமயம் மக்களின் கல்வியில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் அவற்றை உதவி திட்டத்தின் முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்குது. அதுக்குமே அவர் பல்வேறுபட்ட உதவி திட்ட பணிகளை செய்துட்டு வந்தாலுமே குறிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் பல உதவி திட்டங்களை செய்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கின்றார். அதில் ஒன்று தான் இந்த முல்லைத்தீவில் அமைந்திருக்கக்கூடிய ஜீவ ஊற்று அன்பின் கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பூடாக இணைந்துதான் அவர் அந்த போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு வேலை திட்டம் செய்ய இருக்கின்றார். அதாவது செயற்கை அவயங்களை திருத்துதல் மற்றும் வழங்கும் பணிகளைத்தான் இந்த வருடத்துக்குள்ள செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த போரால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்காக செயற்கையான முறையில் அந்த கைகள் கால்கள் அப்படியானவற்றை வழங்குறது தான் அந்த நோக்கமாக இருக்குது. இதன் மூலம் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவருமே பயனடையலாம் அப்படி என்று கூட அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இவர் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நிரந்தர வீட்டு திட்டங்களை வழங்கியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக தான் இன்னும் பத்து வீட்டு திட்டங்கள் அமைக்கிறதுக்கு அடிக்கல் கூட நாட்டி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ வவுனியா பகுதியில் அரசாங்கத்தால் வீட்டு திட்டங்கள் இன்னுமே முடிவுறுத்தப்படாமல் இருந்ததை இவர் தன்னுடைய நிதி பங்களிப்பில் எல்லாமே நிறைவு செய்து கொடுத்திருக்கிறதும் பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுலேயும் தன் பிரதேசத்தின் வளர்ச்சியை ஊக்குவிக்கணும் என்ற வகையில் கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களாக பரிசளிப்பு விழாவை நடத்தி கொண்டு வாரது மட்டும் இல்லாமல் மக் அந்த மாணவர்களுடைய கல்வியை ஊக்குவிக்கணும் என்ற நோக்கில் அந்த கற்றல் உபகரணங்கள் கூட அவர் வழங்கிட்டு வாரது பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி தான் இன்றைய தினம் ஜனவரி பத்தாம் தேதி கிளிநொச்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த அறிவியல் நகரில் திருமறை கலாமன்றத்துக்கான திறப்பு விழாவுக்கு தான் இன்றைக்கு அவர் வர இருக்கின்றார். அதாவது அந்த திருமறை கலாமன்றத்தின் ஒன்றை அமைச்சு அவர் வழங்கி இருக்கின்றார் அவருடைய நிதி பங்களிப்பில். அவர் கூட இன்றைக்கு அவருடைய மனைவியும் அதே சமயம் இந்த திருமறை கலாமன்ற நிர்வாக உறுப்பினர்கள், கிராம அபிவிருத்தி சார்ந்தவர்கள், பயனாளிகள், அதோட ஜீவ ஊற்று அமைப்புன்ற பணியாளர்கள் கூட இங்கு கலந்து கொள்ள வந்திருக்கணும். இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக தொடர்ந்தும் பார்க்க இருக்கின்றோம். எல்லாருமே முழுமையாக பார்த்துக்கொள்ளுங்கள்.
அவர்கள் உண்மையிலேயே நீண்ட பயணம் பயணத்தினால் அவர்கள் இப்போது தான் வருகை தந்திருக்கிறார்கள். எனவே எல்லோரும் தங்கள் கைகளை தட்டி அவர்களை, எனவே இந்த கிளிநொச்சி மண்ணிலே திருமறை கலாமன்றத்தை உருவாக்கி வளர்க்க வேண்டும் என்ற வகையில் தான் இந்த காணிகளை எமது இயக்குனர் தந்தை மெரிய சீவிரடிகள் கொள்வனவு செய்தார்.
நான் கனடாக்கு சென்ற வேளையிலே, இறுதியாக சென்ற வேளையிலே திரு கமல்நாதன் அவர்களை நான் அந்த இடத்திலே சந்தித்தேன். இல்லை, இருந்தாலும் இவருக்கு அந்த கொடுக்கிற மனநிலை இருக்கிறபடியினால இவருடைய கிணறு ஊறிக்கொண்டே இருக்குன்னு நினைக்கிறோம். தொடர்ந்தும் ஊற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஆசைப்படுகிறோம்.
இங்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்கள், தாய்மார்கள், பிள்ளைகள் அனைவருக்கும் வணக்கம். இதோட அங்கே இருக்கிற ஃபாதர்ஸ்மார், ஸ்பெஷலாக ஆண்டன் ஸ்டீவன் என்ன அவருக்கு நன்றி. என்னென்னா இந்த சந்தர்ப்பத்தை என்னை சந்தித்த சந்தித்த வேலையை என்னிடம் கூறியிருந்தார். நான் அது போகமான்னு சொல்லியிருந்தேன். இந்த சந்த இந்த பில்டிங் கட்டுறதுக்கு முதல் காரணமாக இருந்த அவர் ரிக்வெஸ்ட் அது இவ்வளவு விரைவாக நேர்த்தியாக கட்டித்தந்த ஜீவ அன்பின்கரம் மெம்பர்ஸ், அதோட ஜீவண்ணா அவருக்கு நன்றி. இது எல்லாத்துக்கும் மேலே என்னோடய குடும்பம். நான் என்னதான் நினைச்சாலும் அவங்க அப்ரூவ் பண்ணாமல் நான் ஒன்றுமே செய்யலாது. இந்த பில்டிங் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணுமென்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்களை வாழ்த்துங்கள். உண்மை நல்ல மனம் கொண்டவர்கள். தொடர்ந்து இந்த பணிகளை ஆற்றுவதற்கு இறைவன் அவர்களுக்கு உடல் உள நலன்களை நிறைவாக பொழிய வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துவோம். அவர்கள் இந்த நிகழ்வு உங்களுடைய.
ஆஹ் எல்லாருக்குமே வணக்கம். இப்ப நாங்க சொல்லியிருந்த நாங்கள் இந்த இது இந்த அதாவது இந்த திருமலை கலாமன்றம் வென்றதுக்காக நிதி உதவி வழங்கியிருந்தவர் அதாவது பாக்கியராஜ் கமலநாதன் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
யா,
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அது என்ன வைஃப்?
நல்லா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம்.
ஓகே. இப்ப உங்களுடைய குடும்பம் நிறைய இப்படியான விஷயங்கள் எல்லாமே செய்துட்டு வாரீங்க. உங்களுக்கு ஏன் இப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது?
இது நான் நினைக்கிறேன் எங்களோட அப்பாட்ட இருந்து வந்திருக்க மாட்டேன்.
ஏன் அம்மாட்ட இருந்து வராதா?
எனக்கு தெரிஞ்சு அப்பாட்ட இருந்தா வந்திருக்கணும். என்ன அவர் அப்படியா நாள் எங்களோட ஊரில் நான் மட்டக்களப்பு தேட்டாத்தீவுன்ற கிராமத்தில் அங்கே கேட்டால் எல்லா பேருக்கும் தெரியும்.
ம்
அவர் எல்லா பேருக்கும் உதவி செய்கிறது.
ம்
சிலவுல அதை பார்த்து எனக்கு அப்படி வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம். சரி, ஓகே. இப்ப இங்க நடந்த நிகழ்விலேயே நீங்க சொல்லியிருந்த நீங்க என்னன்னா, இப்ப நான் இது செய்யறதுக்கு என்னுடைய மனைவி தான் எல்லாமே உறுதுணையா இருந்தவ. அவங்களுடைய சப்போர்ட் எவ்வளவு இருக்குது உங்களுக்கு?
அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் சொல்லிட்டேன்.
அது நீங்க சொல்லணும், நான் சொல்றதை விட நீங்க.
நான் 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 என்ன ஓமன்ட்டு சொன்னாலும் ஒரு ஃபேமிலியில் சப்போர்ட் இல்லையான்னு சொன்னால் அதை கொண்டு செய்யலை.
ம் ம் ம்
இப்போ நான் கிட்டத்தட்ட முப்பது வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறோம் ஏழை ஏழைகளுக்கு.
ம்
நிறைய கல்வி உதவி செய்திருக்கிறோம். அது பெரிய லிஸ்ட்டே வரும், லிஸ்டே வரும்.
இருக்குது, அப்படியே இருக்கு.
ஆனால் இது எல்லாத்துக்கும் செய்கிறதுக்கு வீட்டில் சப்போர்ட் இல்லையாண்டா அதை என்ன நாங்கள் நினைச்சாலும் அதை செய்யலை.
உண்மைதான். இப்ப இவ்வளவு இடம் இருக்குது, நீங்க எதுக்காக இங்க செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தது?
இல்லை, நான் சொன்ன மாதிரி அந்த ஆண்டனி ஸ்டீஃபன் ஃபாதரை நான் அங்கே கனடாவில் சந்திச்சாப்ப ஆக்சுவலாக இவர் வந்து என்ன எனக்கு வேலையிற ஒரு அண்ணாட பிரதர். அப்போ அந்த ஒர்க் சைடுக்கு அவர் வந்திருந்தார். வந்து இப்படி ஒரு ரிக்வெஸ்ட் வச்சார். நான் உடனே ஓமன்னு சொல்லிட்டேன், செய்திடுறேன். அது எனக்கு எந்த இடம் மதம் அதெல்லாமே இல்லை.
ம்.
நான் மட்டக்களப்பு, நான் ஹிந்து, இப்போ ஒரு கோயிலுக்கு தலைவராக இருக்கிறேன்.
ஓகே. ஆனாலும் நாங்க அந்த
அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் ஃபாதர் கேட்டார், இது ஒரு தேவை இருக்குன்னு சொன்னார். அதை என்னால் செய்யக்கூடிய மாதிரியும் இருந்துச்சு. அப்போ அதால் அது அதில் ஒரு ஒரு கேள்வியும் இல்லை.
இப்ப என்னென்ன உதவிகள் நீங்க செய்திருக்கீங்க? இந்த வீட்டு திட்டம் எல்லாம் செய்திருக்கிறீங்க தானே, அதையும் தவிர நீங்க வேற என்னென்ன செய்திருக்கீங்க?
ஆமாம். ஓ, நான் கூடுதலாக இந்த வேறு வேறு என்ஜிஓக்களோடு சேர்ந்து செய்கிறேன். அதே மாதிரி இப்போ வீடு செய்கிறேன்னு சொன்னால் அது ஜீவ அன்புங்கிறதோட செய்கிறேன். அது எனக்கு அதை ஈஸி, அந்த அந்த ஃப்ளோ அது ஈஸியாக இருக்கும். நான் சொல்லிவிட்டா ஜீவன் அண்ணா அதை முடிச்சிட்டு முடிச்சிட்டு சொல்லுவார். நான் காசும் கொடுக்க தேவையில்லை, அவரே காசை போட்டு செய்துட்டு. அதே மாதிரி அவருக்கு தெரியும் நான் காசு கட்டாயம் கொடுப்பேன்.
அப்போ அதால் அது முடிஞ்சிடும். அது மாதிரி நான் ஒர்க் பண்ணுற மற்றது லயன்ஸ் கிளப் வெட்டிக்கலோ, மற்றது வெற்றி விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப், அது எங்களோட ஊரில் இருக்கு தேட்டாதீவு. அதே மாதிரி உதயன் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
இப்ப கொஞ்சம் மண்டா தான் சொல்லலாம், ஆனா நிறைய மண்டா நான் பார்த்து பார்த்தா சொல்லலாம்.
இல்லை, அதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் கேட்டால் சொல்கிறது.
ஓகே, இப்ப இதை தாண்டி நீங்க இன்னும் என்ன பிளான் வச்சுக்கிறீங்க, இந்த இது செய்யணும் அப்படின்னா என்ன?
இப்போ எங்களோட மெயின் இது அந்த கஷ்டப்பட்டாங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும், அதுதான் மெயின் ஃபோக்கஸ். ஆனால் அதே நேரம் தெரியும் தானே, இப்போ வெள்ளம் வரும், சுனாமி வரும், அதுக்கு நாங்கள் செய்வோம். இப்போ வெள்ளம் வந்தப்போ நாங்கள் நிறைய செய்தோம். நாங்கள் லயன்ஸ் கிளப் ஊடாக நாங்கள் இப்போ அந்த முதியோர் இல்லத்துக்கு வாஷிங் மிஷின் பண்ணி கொடுத்தோம் நாங்கள். மற்ற அந்த ஊனமுற்றோருக்கு வீல் சேர் கொடுத்தனாங்க. அதே நேரம் இந்த ட்ரை கூட்ஸ் கொடுத்தனாங்க. பிள்ளைகளுக்கு படிக்க படி படிக்கிறதுக்கு அந்த புத்தகம், பென்சில் பேக், ஸ்கூல் பேக் அது கொடுத்தனாங்க. அப்படி நாங்கள் அது போகிறதுல எது வருதோ எது செய்யலுமோ அதை செய்வோம்.
அதை செய்ய அதை செய்யணும். ஓகே, இப்ப நீங்க கனடால இருந்தானே வந்திருக்கிறீங்க. இப்ப எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா வாரீங்க, இல்ல மாசத்துக்கு ஒருக்கா வாரீங்களா இங்க வந்து பாக்க?
நான் இனி அடிக்கடி வருவேன் நினைக்கிறேன். நான் சொ நான் சொன்ன மாதிரி என்ன ஒரு கோயிலுக்கு தலைவர் ஆக்கியிருக்கிறாங்க எங்களோட ஊர் கோயிலுக்கு, ஸ்ரீ பால முருகன் என்ற அந்த கோயிலுக்கு தலைவராகி இருக்கிறாங்க.
காரணம்? ஆ. ம். ம்.
அது அதுதான் அந்த எஸ்பிஎம்ன்றது. எங்களோட அப்பா முதல் அதுக்கு தலைவராக இருந்தவர்.
ம்.
அது அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் அந்த எஸ்பிஎம்ன்றது. இப்போ எங்களுக்கு கெமிக்கல் கெமிக்கல் கடை இருந்த எஸ்பிஎம் கெமிக்கல்ஸ் அண்டு அப்படியே அந்த எஸ்பிஎம் நாங்கள் எஸ்பிஎம் அவார்ட்ஸ் ஒன்று கொடுக்குறோம் நாங்கள் எங்களோட எங்களோட ஊரில்.
ஆ.
இப்போ அது பதினாலு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழகம் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி செய்கிறது. அப்போ இந்த முறை எனக்கு நிறைய சந்தர்ப்பம் கிடைச்சது இந்த செய்கிற இடங்கள்லாம் போய் பார்க்குறதுக்கும் அதில் கலந்து கொள்றதுக்கும்.
ம்.
அதில் ஒன்று இது அதிர்ஷ்டவசமாக நாங்கள் போன வருஷம் வந்திருந்தோம், இப்போ இந்த வருஷம் வந்திருக்கோம்.
ஆ.
இனி அடிக்கடி வருவோம். ஆனால் நாங்கள் போன முப்பத்தி மூணு வருஷத்துக்கு இதுதான், இது நாலாவது தரம், நாலு தரம் தான் வந்திருக்கிறோம்.
இனி அடிக்கடி பார்க்கலாம். ஆ. சரி, இனி நீங்க நிறைய வருவீங்களா தானே?
இனி இனி நிறைய வரும்.
நிறைய தடவை குடும்பமா வருவீங்களா இல்ல தனியா தான் வருவீங்களா?
நெக்ஸ்ட் டைம் குடும்பமாக தான் வரும், பிள்ளைகளை கூட்டிட்டு.
ஆ, பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்கிறீங்களா? ஓகே, சரி, ஓகே. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் இவ்வளவு உதவி திட்டங்கள் செய்யறீங்களா அப்படின்றது. இப்ப இதெல்லாம் செய்து முடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும் மேடம்? இப்ப இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு தானே?
அது நீங்கள் செய்து பார்த்தா தெரியும், அது ஒரு போதை தான் உண்மையிலே. இந்த உதவி செய்கிறது ஒரு போதை.
இன்னும் இன்னும் செய்யணும், இன்னும் இன்னும் செய்யணும்.
அந்த ஹைல நான் இருக்கிறேன்.
ஆஹ் அதான் போதையில இருக்கிறாங்க.
சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஆஹ் அதுதான் சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிதான் அது செய்ய செய்ய சந்தோஷமா தான் இருக்கு.
ஓகே, பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு?
அதுக்கு கடவுள்
ஆ, ஓகே, இப்ப நீங்க இங்க மட்டும்தான் இப்படியான உதவி திட்டங்கள் இதுகள் செய்யறீங்களா, இல்ல அங்க கனடாலையும் செய்யறீங்களா?
கனடாவிலையும் செய்கிறோம். நாங்கள் இப்போ நாங்கள் என்ன அந்த கோவிட் வந்தப்போ நிறைய இந்த டாக்டர்ஸ் அவங்களுக்கு நர்ஸ் அவங்களுக்கு நிறைய ஃபுட்டு டொனேட் பண்ணாங்க, இந்த பிபிஇ டொனேட் பண்ணாங்க, இந்த சானிடைசர், அது எல்லா எல்லா நீரோட்டத்துலேயும் நாங்கள் ஏழுமானதெல்லாம் செய்கிறது.
இருப்பீங்க, செய்றீங்க. சரி, ஓகே ஓகே. இவ்வளவு நேரம் அக்கா எதுவுமே சொல்லல, இப்ப ஒரு கருத்து சொல்ல.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இது இவர் ஒரு உதாரணமா இரு- இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
ம்
இது மாதிரி மற்றாக்களும் நிறைய நிறைய தேவைகள் இருக்குது.
ம்
நாங்கள் கொக்கடிச்சேலி அங்கெல்லாம் போய் உதவி செய்த பார்த்தோம், நிறைய தேவைகள் இருக்குது.
மக்களுக்கு
யா, மக்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மற்றாக்களும் இதை பார்த்து செய்தால் உதவியாக இருக்கும்.
நிறைய பேர் இருக்கு செய்கிறாங்கல்ல,
கட்டாயம்
செய்கிறாங்க.
அது செய்தானே இல்லை.
நல்லா உண்மைதான். இப்ப அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்வாங்க.
ஆ
இப்ப எல் ஒரு ஆளாலே எல்லாருக்கும் செய்ய முடியாதானே.
அதுதான்.
ம்
இப்ப எல்லாரும் சேர்ந்து கைகோத்து செய்தா எல்லாருக்கும் செய்ய முடியும். அப்ப கட்டாயம் நீங்களும் பார்த்து பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களால ஒரு உதவி செய்ய முடியும் அப்படின்னா கட்டாயம் அது நேர தாமதம் செய்யாம அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொள்ளுங்க. நன்றி. எங்களுக்கு இவ்வளவு நேர இதுலையும் எங்களுக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி நாங்க கேட்ட கேள்விக்கு எல்லாமே பக்குவமா பதில் சொன்னதுக்கு நன்றி இருவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி. சமூக ஊடகத்துக்கும் கிருபானாகும்.
ஓகே.
இப்ப இவங்க இந்த நிதி உதவி கொடுத்தா அதை அவங்க தான் ஒரு ஒரு அதாவது இப்படியான ஒரு கட்டிடம் கட்டுறதும் சரி, அதை ஒரு பெரிய ஒரு அமைப்பா ஆக்குறதும் சரி, அது இவங்க தான். என்ன உங்களுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா எங்களுக்கு கொஞ்சம்? இந்த நிறைய பேருக்கு அந்த அமைப்பு சம்பந்தமான விளக்கம் இல்லாம இருக்கும். எனக்கு கூட அவ்வளவு விளக்கம் இல்லை. அப்ப உங்களுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் விளக்கம் தந்தீங்கன்னா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் Jeeva Ootru அன்பின் கரம், Jeeva Ootru அன்பின் கரம் இலங்கையிலே பல்வேறு மாவட்டங்களிலே பல்வேறு மனிதநேய பணிகளை ஆற்றி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பல்வேறு உதவி திட்டங்களின் ஒரு கட்டமாக நாங்கள் கல்வி சார்ந்த செயற்பாடுகள், அங்கவீனமுற்றவர்களுக்கான உதவி திட்டங்கள், விதவைகள் மற்றும் விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான உதவி திட்டங்கள், கல்வி சார்ந்த உதவி திட்டங்கள் மற்றும் உலர் உணவுப் பொதிகளை வழங்குகின்ற அது அத்தோடு இணைந்த தையல் பயிற்சி வகுப்புகள் போன்ற பல்வேறு மனிதநேய செயற்பாடுகளை ஆற்றி கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான உதவிகளை வழங்குவதற்கு எங்களோடு நிதி அனுசரணையாளர்களாக பல்வேறு அமைப்பினர் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய இந்த கட்டடத்தினுடைய நிதி அனுசரணையாளர்கள் எங்களுடைய அமைப்பினூடாக இந்த கட்டடத்தை அமைத்து கொடுக்கின்ற கொடுத்திருக்கிறார்கள். அதாவது S Q M Foundation அவர்களுடைய நிதி முழுமையான நிதி அனுசரணையிலே இன்றைய தினம் இந்த கட்டடம் உங்களுடைய எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் கட்டி முடித்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் எங்களுடைய பல்வேறுபட்ட உதவிகள் தொடர்பாக இன்றைய நாளிலே மட்டக்களப்பு தேசத்திலே மட்டக்களப்பு பிரதேசத்திலே இருந்து இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் ஆசிரியர் சங்கரசாயி அவர்கள் எங்களுடைய வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் S Q M ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டேஷனுடைய எதிர்காலத்திலே எங்களோட எங்களோட நிறுவனத்துடன் இணைந்து ஆற்றப் போகின்ற வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் சிறு விளக்கம் அளிக்குமாறு அன்புடன் கேட்டு.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். ஜீவோ அன்பின் கரம் எஸ்கேஎம் அமைப்போடு சேர்ந்து பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை ஆற்றி வருகின்றது. குறிப்பாக ஜீவோ அன்பின் கரம் பத்தாண்டுகளாக தன்னுடைய பணிகளை செய்து வருகின்ற பொழுது ஜீவோற்று அன்பின் கரம் பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகள் செய்கின்ற பொழுது அதற்கு உறுதுணையாக SQM Foundation Canada தேசத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அமைப்பினுடைய ஸ்தாபகர் பாக்கியராசா கமல்நாதன் அவர்கள், அவருடைய துணைவியாரும் இங்கே இருக்கிறார்கள். இவருடைய அமைப்பினுடைய பணிகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் இவர் தனிப்பட்ட விதமாக த பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை ஆற்றி வந்தவர். கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஜீவோட்டு அன்பின் கரத்தோடு தன்னுடைய உன்னதமான கரத்தை கோர்த்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இல்லங்கள், நிரந்தர இல்லங்களை நிர்மாணித்து மக்கள் வாழ்வதற்கு வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் அநேக வீடுகளுக்குரிய அடிக்கல் வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் அநேக வீடுகளை அவர் நிர்மாணிக்க இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் அங்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட நிர்மாணிக்க முடியாத அநேக வீடுகளை தன்னுடைய சொந்த நிதியை அனுப்பி அந்த இல்லங்களையும் அவர் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மட்டக்களப்பை பொறுத்தவரை அநேக வீடுகள், குறிப்பாக அங்கு ஒரு பெரும் ஒரு ஆலய கோபுரத்தை அமைத்துக் கொண்டு வருகிறார் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து. அது மாத்திரமல்ல, அந்த பகுதியில் மட்டக்களப்பு தேற்றாத்தீவு என்னும் இடத்தில் பெரிய வெற்றிய விநாயகர் விளையாட்டு கழகத்தினுடைய ஒரு மாபெரும் விளையாட்டு அரங்கை நிர்மாணிப்பதற்கு அடிக்கல் வைக்கப்பட்டு அதை அனுமதிக்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய ஒரு உன்னதமான மனித நிமிக்க பணிகள், நான் நினைக்கிறேன் அதி உச்சக்கட்ட பணியாக இருக்கின்ற கால் இழந்தவர்களுக்கு செயற்கை காலை பொருத்துகின்ற ஒரு உன்னதமான பணியாற்ற முன் வந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜீவோ அன்பின் கரத்தோடு கைகோர்த்து கால் இழந்தவர்களுக்கு செயற்கை கால்களை ஆஹ் தயார் செய்து அதை பொருத்தி அவர்களை வாழ வைப்பதற்குரிய தன்னுடைய உன்னதமான அந்த பணி உச்சக்கட்டத்தினுடைய ஒரு செயலை ஆற்றுவதற்கு தன்னுடைய கரத்தை குடும்பமாய் ஜீவோ அன்பின் கரத்தோடு கோர்த்திருக்கிறார்கள். ஜீவோ அன்பின் கரப்பான முல்லைத்தீவு மாவட்டத்தில் இயங்கிக் கொண்ட அலம்பில் பகுதியில் இருக்கின்றது. அங்கே உடைய அலுவலகம் இருக்கின்றது. அந்த அலுவலகத்தில் பிரத்யேகமாக இதற்கு அமைக்கப்பட்ட ஒரு கட்டடம் இருக்கின்றது. அந்த கட்டடத்தில் இலங்கை பூராக காலை இழந்து அல்லலுறுகின்ற அனைத்து உறவுகளும் வந்து தங்களை காலை பொருத்தி இன்பமாய் வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டுவதற்கு, அவர்களை காலை கொடுப்பதற்கு, சொந்த இலவசமாய் செய்வதற்கு அவர்கள் முன்வந்திருக்கிறார்கள். இதைவிட ஆஹ் கல்வி சார்ந்த விடயங்கள், ஆஹ் இந்த எங்களுக்கு இந்த திருமறை கலாமன்றத்தை கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஜீவோ அன்பின்கர் அமைப்புடைய ஸ்தாபகர், தலைவர், நிர்வாக உறுப்பினர்கள், ஏனைய இணைப்பாளர்கள் சார்பாக பயன்பெறுகின்ற உள்ளங்கள் சார்பாகவும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இந்த இடத்திலே சிறப்பாக இன்றைய நாள் இந்த இடத்திற்கு பெரியதொரு அருள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த இடத்திலே இருக்கிறவர்கள் சிறார்கள் தங்களுடைய கலையை மேம்படுத்தும் நோக்கோடு ஒரு கட்டடம் அமையப்பட்டு அந்த கட்டடம் இன்றைய நாளிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டடம் திருமறை கலாமன்ற திருமறை கலாமன்றத்தினால் நிர்வாகம் செய்யப்பட்டு இருக்கிற கட்டிடமாக இருக்கிறது. திருமறை கலாமன்றம் எல்லோருக்கும் தெரியும், இது ஒரு கலை நிறுவனம். எல்லா மதத்தினரையும் உள்ளடக்கி யாழ்ப்பாணத்தை தலைமையகமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மன்றம். இந்த மன்றத்தினுடைய பணிகள் இந்த பிரதேசத்திலே, முறிகண்டி பிரதேசத்திலே, கிளிநொச்சி பிரதேசத்திலே பல பத்து வருடங்களுக்கு முன்பாக, நான் நினைக்கிறேன் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் கூட, அதற்கு முற்பட்ட காலத்தில் கூட இந்த இடத்திலே இந்த மன்றம் ப பலவித பலதரமான பலதரப்பட்ட பணிகளை ஆற்றி இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அது நன்றாக தெரியும். நாங்கள் இப்படி பணிகள் ஆற்றி கொண்டிருந்தாலும் எங்களுக்கு என்று சொல்லி ஒரு பௌதிக வளம் நிறைந்த ஒரு கட்டிடம் இல்லாத ஒரு குறை குறை இருந்தது. அந்த குறையை நிவர்த்தி செய்யும் முகமாக SQM Foundation நிறுவனர் திரு கமலநாதன் அவர்கள் தன்னுடைய நிதி உதவியினாலே இந்த கட்டிடத்தை இந்த இடத்திலே உருவாக்கி தந்திருக்கிறார். இந்த கட்டிடத்தை இந்த இடத்திலே அமைக்கிற பணியிலே எங்களுக்கு பக்க துணையாக இருந்திருக்கிறார். இந்த கட்டிடத்தை ஜீவ ஊற்று அமைப்பினர் எங்களுக்கு கட்டி தந்திருக்கிறார்கள். சிறப்பாக ஜீவோ ஜீவ ஊற்று அமைப்பினருக்கும் திரு கமலநாதன் அவர்களுக்கும் என்னுடைய திருமறை கலாமன்றம் சார்பாக என்னுடைய சிறப்பான நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய பணி மென்மேலும் சிறக்க, நீங்கள் பலதரப்பட்ட பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அந்த ஒரு மனப்பக்குவம் கடவுள் உங்களுக்கு தந்திருக்கிறார். தொடர்ந்தும் நீங்கள் அந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். திரு கமல்நாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள்.
சரி, இன்றைக்கு இந்த காணொலியில நிறைய பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொலியில பார்த்தீங்க அப்படின்னா கிளிநொச்சியில ஒரு கலாமன்றம் ஒன்று உருவாயிருக்குது. அதுக்கும் யுத்தத்துக்கு பின்னர் முதல் முதலாக இங்க நிறுவப்பட்டிருக்குது. நிறைய பிள்ளைகளுக்கு ஒரு அடித்தளமா இது அமையும். ஏனென்றா நிறைய பேர் நிறைய திறமைகளோடு எல்லாமே இருக்கணும். அப்ப அவங்களுக்கு ஒரு இருந்து அதுக்கான பயிற்சி பெறுறதுக்கான இடமா இது ஒரு அமையும். அதாவது அதான் முதல்ல சொன்னா அடித்தளமா இருக்கும் அப்படின்றது. அதுக்கும் SQM Foundation அவங்களால தான் இது எல்லாமே நிதி உதவி வழங்கி இவ்வளோ எல்லாமே செய்யப்பட்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி பிள்ளைகளும் சரி எல்லாருமே மிகுந்த சந்தோஷமா இருக்கணும். இப்ப இதே போன்று நிறைய இடங்கள்ல நிறைய தேவைகள் இருக்குது. உங்களால நிதி உதவி செய்ய முடிஞ்சா கட்டாயம் அந்தந்த ஊர்களுக்கு போயிட்டு நிதி உதவி செய்யுங்க. கட்டாயம் யாராச்சும் ஒரு ஆளுக்கு இது ஒரு பிரயோசனமா இருக்கும் உண்மையாவே. அப்ப எல்லாருக்குமே இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. அப்ப அவங்களும் முன்னுக்கு வருவாங்க உதவி செய்யறதுக்கு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.